இப்போ அகமுடையோரோட வாக்குகளை வந்து அவர் பிரிக்க முயற்சி பண்ணுறார். என்னென்னா கள்ளர்கள் தினகரனை சார்ந்து போயிடுறாங்க, மறவர்கள் வந்து ஓபிஎஸ்ஸை சார்ந்து போயிடுறாங்க. அப்போ அனாதையாக இருக்கக்கூடிய அகமுடையவர்கள், அப்போ அகமுடையவர்களோட வாக்கை வந்து தெளிவாக பிரிக்கணுன்ற விஷயத்தில் அவர் வராரு. அப்போ தெளிவாக பிரிக்கணும்போது என்ன சொல்கிறாருன்னா, மருதுபாண்டியர் வந்து இப்படிலாம் ஆண்டாங்க வச்சாங்கன்னா, இப்போ மருதுபாண்டியருக்கான கேள்வி கேட்கும்போது குயிலி யாருன்ற கேள்வி வரும்ல, குயிலி அவர் இருக்கின்றாரா இல்லைன்றாரா, அந்த கேள்வியை கேளுங்க. அவருக்கு அதில் இருந்து பதில் வராது. ஏன்னா அது வர முடியாது. இப்போ மருதுபாண்டியர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உப்புக்கு சப்பாடி தான் ஒரு வார்த்தை கையாளுறாரு. இப்போ மருதுபாண்டியருக்கான போராட்டங்கள் நடக்கக்கூடிய இடத்துல டெல்லியில் செலவப்போம்னு சொல்கிறார். அதுக்கான முயற்சி எடுத்திருக்காரா? இல்லை இங்கே வந்திருக்கும்போது மருதுபாண்டியருக்கான நினைவேந்தல் வந்திருக்காங்களா? இல்லை மருதுபாண்டியருடைய நினைவேந்தலை எல்லா கட்சியும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க. இவர் தரப்பில் இவர் வந்திருக்காரா? பிஜேபி வந்திருக்கும், ஆனால் இவர் தரப்பில் வரல. அண்ணாமலையே 3 நாள் கழிச்சு தான் அவர் கூப்பிட்டு வராரு. அந்த சமூகத்தை வந்து ஒரு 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 போர்வையாக பார்க்கல. ஆனால் அந்த சமூகத்தோட வாக்கை இரண்டு சமூகம் இருக்கு இல்லையா, கள்ளர் மறவர் உன்னை ஏமாத்துறான், உன்னை அதிகாரத்துக்குள்ளே விடலை அப்படின்ற அந்த மோதலை உண்டாக்கி அதன் மீதான குளிர்காயிற வேலையை அவர் செய்கிறார்.